சரி, உனக்கு எவ்வளோ வேணும்?
இப்படி டேய், இந்த அவனுக்கு போயிட்டோம்.
அந்த அரைக்காய் எந்த
வேறு திங்கிறதுக்கு காவாசி மீட்டர் முழுசாக இருக்க வேண்டாம்.
எடுத்துகிட்டே இருக்கிறேன்.
ரெண்டா ஏன்டா மட்டும் இந்த பக்கம் கொஞ்சம்
காவாசி மீட்டர்ரா, காவாசியாடுறா.
வேலை இரும்படி இடத்துல லீக்குன்ற வேலை.
பல்லாக்கோட்டையில் வேஸ்ட் பண்ணாதடா.
ஆமாண்டே, வல்லாக்கோட்டையெல்லாம் சாப்பிட்றதுக்கு வேணும். அதை எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
இதை விட்டுரு, அதை அடிச்சு விட்டு அதெல்லாம் எல்லாமே சாப்பிடலாம்.
எடுத்துக்க. இதுலேயும் பாதியாக இருக்கட்டா இல்லை?
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அப்படியாரு. ரெண்டாயிரத்துட்டியா? அந்த வெள்ளையாகிறத தனியாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னா எல்லா சோளையும் தனித்தனியாக வரும்.
இதையா? ம்,
ஆ, அந்த வெள்ளையை அறுத்து கொஞ்சம் காயோட சேர்த்தியே கூட எடு, ஒன்றும் தப்பு இல்லை. அதை ரெண்டாக ஃபஸ்ட்டு அரிஞ்சிக்க. அதை தனியாக அறுத்து எடு. இப்போ அதை பிடிச்சி அப்படியே நிமித்து. ஆ, அப்படி எப்படி அருமையாக வருது.
ஓகே.
அருமையாக போச்சு. அது அதையும் பொழந்து விட்ருக்க மாட்டேன் கையாட. ஜெயிட் பண்ணியாச்சு காய் மட்டும்.
ஏய், என்ன ஏடுற மறுபடியும்?
அருமையாக போச்சு, எல்லா சொலையும் வந்துடுச்சு.
பழுத்ததுனால பச்சை பால்லாம் அடிக்கலடா.
ம், டேஸ்ட் எப்படி இது?
பச்சை காயில் தான் பால் அடிக்கணும்.
டேஸ்ட் நல்லா தான் இருக்குது.
இருடா, இங்கே பாடுறா, டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கணும்டா. ஐயா,
ம், டேஸ்ட் எப்படி இது?
அருமையாக இருக்குது.
நல்லா தான் இருக்கும்.
A1 நல்லா சப்புன்னு இருக்குது.
கேரளாவிலேருந்து கொண்டு வந்த காய்.
பண்ருட்டி காய் இது, கேரளா காயில்.
பண்ருட்டி காயா?
ம், காய் மாற்றி விட்டுனாட்டுக்கிறாதே. எங்கள் வீட்டுக்கு கொடுத்தது தான் நல்லா இனிப்பாக இருக்குறா. காய் மாவு காய் போயிடுச்சு.
ஒன்று நிற்கிது நல்லா.
இல்லை, காயே கொதவு மாற்றி போட்டு விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இது நல்லா நிற்கும்.
அங்கே இனிக்கிற காயை வீட்டில் விட்டுட்டு.
இந்த எடுத்துட்டியா? டேய்,
எனக்கு ஒரு சோளை.
அப்படியே டக்குன்னு வீடியோ முடிஞ்ச உடனே எனக்கு சென்ட் பண்ணு. நான் இப்போ நைட்டு போய் அப்லோட் பண்ணுறேன். வரேன். ஆ.
எப்போ இங்கே வரையா?
வேறு தொலை பிரித்து வச்சுட்டு போன அது வரைக்கும் சார்ஜ் சுத்தமாக இல்லை ஃபோனில். பலாக்கொட்டை பிரியாணி போடுறேன் நான்.
போடு போடு.
நீ எடுக்கிற வீடியோவில் எனக்கு அனுப்புறானா, நீ பாட்டு வச்சுட்டு இருக்கிறேன். ஒரே வீடியோவில் அனுப்ப மாட்டேன். நான் தான் வீடியோ எடுக்க போகிறது இல்லையே.